இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே.
முதல்ல பார்வை விசுவாச பார்வை, ரெண்டாவது ஜெபம் விசுவாச ஜெபமா இருக்கும். அதுல சொல்லுது, நாம் ஜெபிக்கும் பொழுது ஞானத்தில் குறைபட்டால் ஒருவரை தள்ளாத தாராளமா கொடுக்கிற சம்பரமா கொடுக்கிற கர்த்தரிடம் கேட்க கடவன். ஆனாலும் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோட கேட்க கட. இதுதான் பிரச்சனை நமக்கு. நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் ஒருவேளை அற்புதம் பண்ணுவார். உண்மையா சொல்றேன், சத்தியமா ஒண்ணும் பண்ண மாட்டார். இந்த ஒருவேளை அதெல்லாம் கிடையாது. இது என்ன சொல்லுது? சந்தேகப்படாமல். நான் சாதாரண ஒரு ஊழியக்காரரு, நம்மால என்ன பண்ண முடியும்? ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம், ஒருவேளை ஆண்டவர் இறங்கி இல்லை, கண்டிப்பா பண்ணவே மாட்டாரு. கொஞ்சம் கூட ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு அவிசுவாசமே இருக்க கூடாது. நூறு சதவீத விசுவாசத்தோடு கேட்டால் கண்டிப்பா கிடைக்கும். அந்த அலை பாருங்க, தூரத்துல உயரமா வரும். ஐயோ எவ்வளவு உயரமா இருக்குது, சுனாமி மாறுது, என்ன மூழ்கடிச்சிரும் போல இருக்குன்னு இருக்கும். எங்களை பார்த்து அந்த புதுசா போறவங்க எல்லாம் பயந்து ஓடி வந்துருவோம். ஆனா அந்த கடல்ல இருந்தவங்களுக்கு தெரியும். என்ன தெரியும்? அட இதானா, இது இவ்வளவு உயரம் இருக்கும். ஆனா கரைக்கு வந்தா ஒண்ணும் இல்லாம புஷ்ஷுன்னு ஆயிரும். அதே மாதிரி நிறைய பேர் ஜெபம் அப்படித்தான் இருக்கு. ரொம்ப சீரியஸா ஜெபம் பண்ணவங்க பிசாசு சிரிச்சுட்டே இருப்பான். என்னப்பா சிரிக்கிற, இதுக்கு இப்பதான் ஜெபத்துலதான் இப்படி இருக்கும், தூரத்துல வரும்போது கடலால மாதிரி இருக்கும், பக்கத்துல வந்து இப்போ உடனே அவிசுவாச வார்த்தை பேசும்போது ஜெபம் பண்ணதுக்கு எதிரா பேச சொல்ல அவன் சிரிச்சுட்டே இருப்பான். இது அதைத்தானே சொல்லுது. அப்படிப்பட்டவன் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் கனவு கூட காணாதங்க. அதனால எதுக்கு ஜெபம் பண்றீங்களோ கண்டிப்பா கர்த்தர் அற்புதம் செய்வார் என்று விசுவாசிகள். மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவற்றில் ஒரு சதவீதத்தை மட்டும் பெறுவீர்கள். சரிதானா? பத்து பாயிண்ட்டுக்கு நம்ம ஜெபம் பண்ண, இன்னைக்கு எத்தனை? மூணு மூணு ஆறு பாயிண்ட்டுக்கு ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் எத்தனை பதில் கொடுப்பாரு? அப்படி இருந்ததா நாம் என்ன, நாங்க ஜெபம் பண்ணி இருக்கோம், நாங்கள் அற்பமான ஊழியக்காரர்கள். இதான் ஏன் கிடைக்கல? கூடி கூடி ஏழு மணி நேரம் இருபத்தொரு மணி நேரம் எழுப்புதலுக்கு ஜெபம் பண்ணியும் பதில் இல்லைன்னா நாங்க என்ன ஜெபம் பண்றோம்? அவன் இந்த பேரு அது பண்ண தடை பண்றான், அப்படி பிரச்சனை பண்றான், இப்படி பண்றான், சுவிசேஷங்களை தடை பண்ணுது, இதைத்தானே பேசிக்கிட்டு இருக்கோம். வசனத்தை பேசுங்க. ஜெபம் பண்ணிருக்கோம் ஐயா, என் நாமத்துல எதை கேட்டாலும் அவைகளை எல்லாம் பெறுவீங்க சொன்னாரு. இன்னைக்கு நாங்க எந்த ஊருக்கெல்லாம் ஜெபம் பண்ணியிருக்கோமோ அந்த ஊர்ல எல்லாம் திருச்சபை கர்த்தர்களை தரப்போயிரு, அங்க ஆத்மாவில தரப்போயிரு. இப்படி விசுவாச வார்த்தைகளை பேசுங்க, கண்டிப்பாக உங்கள் ஜெபத்தின்படி கிடைக்கும். அப்ப எதை கேட்டாலும் தருவாரா? ஒன்னு யோவான் ஐந்து பதினாலு, நாம் எதையாகிலும் அவரோட சித்தத்தின்படி கேட்டால், எனக்கு லாட்டரியில ஒரு கோடி ரூபா விழன்னு ஜெபம் பண்ற ஆண்டவர் தருவாரா?
அவருடைய சித்தத்தின்படி கேட்கணும். அவருடைய சித்தத்தை, how to find God's will. பைபிள்ல பாருங்க, ஆதி அமர்ந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் எது எதெல்லாம் இருக்குதோ அவைகள் தான் தேவனுடைய சித்தம். அந்த சித்தத்தின்படி கேட்கணும். அதே மாதிரி யாக்கோபு அஞ்சு பதினஞ்சு, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். நாம என்ன பண்றோம்? பிராக்டிக்கலா நம்ம சபைக்கு ஒரு ஆத்மா வந்திருக்கு, வியாதியோட வந்திருக்கு, உடனே சொல்லிடும், நாங்கள் அற்பமான ஊழியக்காரர், நாங்க ஜெபம் தானே பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும், வேற என்னையா பண்ணணும், ஜெபம் தானே பண்ணுங்க. விசுவாசம் உள்ள ஜெபம், விசுவாசம் இல்லாத ஜெபம். அதான் இன்னைக்கு ஹீலிங்கே நடக்கல. நான் சொல்றேன், பாஸ்டர் மார்க்கெல்லாம் சொல்றேன், தைரியமா போடுங்க. வெள்ளிக்கிழமை விடுதலையின் கூட்டம், நீங்க தான் போடணும். சப்பானிகள் நடக்கிறார்கள். விசுவாச காரியங்களை பேசுங்கள், விசுவாசத்தோட நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆயிரம் பேரை கொன்னவன் அரை வைத்தியம்னு சொல்றாங்க இல்லையா? இந்த டாக்டர் இல்லை, அஞ்சு வருஷம் படிப்பாங்க, அப்புறம் எம்எஸ் பண்ணுவாங்க, மாஸ்டர் ஆஃப் சர்ஜரி. அதுக்கப்புறம் ஒருத்தர்கிட்ட வந்து அசிஸ்டண்டாக இருந்து சில காரியங்களை கற்றுட்டு ஆப்ரேஷன் பண்ண போவாங்க. முதல் முறை ஆப்ரேஷன் பண்றாரு, ஆப்ரேஷன் சக்சஸ், பேஷண்ட்டு அவுட்டு. உடனே அவர் என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த ஸ்டெதஸ்கோப்பை தூக்கி தூரம் எரிஞ்சிருவாரு, வெள்ளை கோட்டை தூக்கி தூரம் எரிஞ்சிருவாரு. நமக்கும் ஆப்ரேஷனுக்கும் ராசியே இல்லை, இனிமே நான் ஆப்ரேஷனே பண்ண மாட்டோம்னு எந்த டாக்டராவது முடிவு எடுப்பாங்களா? கூட்டு போயிட்டு அடுத்த அப்புறம் ஆப்ரேஷன் பண்றாங்களா இல்லையா? லாயர் பிஎல் பண்றாரு, ஒருத்தர் அசிஸ்டண்டா இருக்காரு, முடிச்சுட்டு வந்து ஒரு கேஸ் அட்டன் பண்றாரு. முதல் கேஸ் தோத்து போச்சு. அப்போ நமக்கு ராசியே இல்லை, இனிமே நான் இது பிராக்டிஸே பண்ண மாட்டேன், கருப்பு கோட்டை கலத்தி போட்டுட்டு வேற ஏதாவது தொழில் பண்ண போறாரா? போறாரா இல்லையா? நாம ஊழியக்காரங்க ஒரு அற்புதம் நடக்கலன்னு உடனே ஏன் சோர்ந்து போறோம்? கர்த்தர் போட்டார்ல, காகங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. நான் சொல்றேன், டாக்டரை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், வக்கீல்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். எத்தனை கேஸ்ல தோத்தாலும் தொடர்ந்து செயல்படுறாங்களா இல்லையா? விசுவாசமுள்ள ஜெபம்.